ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார். ஆதன் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதன் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதிரையோர இடைற்றிட, மாசற்ற ஜோதி திருத்துவத்தோர் வஸ்து மரியாம் கன்னியிடமுதித்து, மரியாம் கன்னியிடமுதித்து, மகிமையை மறந்து தமை வெறுத்து, மகிமையை மறந்து தமை வெறுத்து, மனுக்குமாரன் வேஷமாய் உன்னத கஞ்சீர் மூகஞ்சீர் வாசகர் மின்னுச்சீர் வாசகர் மேனி நிறம் எழும் உன்னத காதலும் பொருந்தவி சர்வ நன்மை சொரூபனார் ரஞ்சிதனார். தாம் தாம் தன்னரர் வன்னரர் தீம் தீம் தீமையகற்றிட சங்கிர்த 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 சந்தோ ஷாமென சோபனம் பாடவே. இங்கிர்த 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 நமது இருதயத்திலும் இங்கும் நிறைந்திட. ஆதாம் சாதியேவினர் ஆபிரகாம் விசுவாசவித்து, ஆபிரகாம் விசுவாசவித்து, யூதர் சிம்மாசன தாளுகை செய்வோர், யூதர் சிம்மாசன தாளுகை செய்வோர், ஈசாய் வங்கேஷத்தான் உதித்தார். தாம் தாம் தன்னரர் வன்னரர் தீம் தீம் தீமையகற்றிட சங்கிர்த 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 சந்தோ ஷாமென சோபனம் பாடவே. இங்கிர்த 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 நமது இருதயத்திலும் இங்கும் நிறைந்திட. பூலோக பாவ விமோசனர் பூரண கிருபையின் வாசனர், பூரண கிருபையின் வாசனர், மேலோக ராஜாதி ராஜன் சிம்மாசனன், மேலோக ராஜாதி ராஜன் சிம்மாசனன், மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார். தாம் தாம் தன்னரர் வன்னரர் தீம் தீம் தீமை அகற்றிட சங்கிர்த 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 சந்தோ ஷாமென சோபனம் பாடவே. இங்கிர்த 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 நமது இருதயத்திலும் இங்கும் நிறைந்திட.
பிதாவுக்கு மகிமை, துதி, மகிமை. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். மகா இரக்கம் நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். மகா மன உருக்கம் நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, மகா ஆசீர்வாதமான மகா விசேஷமான கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் பிதாவே, இந்த வருஷத்தின் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை அடியார்கள் காணவும், பண்டிகையால் பங்கு கொள்ளவும், பண்டிகையை ஆசரிக்கவும் நீர் கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த வருஷத்தின் இந்த பண்டிகை நாளை கண்டதான எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்ற போதிலும் அடியாள் இந்த பண்டிகை நாளையும் அடியாள் ஆயுஷ் நாள்களோட கூட்டி தந்து இந்த பண்டிகை ஆராதனை தந்து பண்டிகை ஆசிரியர் கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை அளவில்லாமல் ஆசீர்விட வேண்டிக் கொள்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்குரியதான ஆசீர்வாதங்களை ஏராளம் தாராளமாக உடைய ஜனங்களை கட்டளையிட வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய சபையை கட்டளையிட வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஊழியத்தை கட்டளையிட வேண்டிக் கொள்கிறோம். உலகம் முழுவதும் கட்டளையிட வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, உம்முடைய மகிமையான ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஏராளம் தாராளமாக உடைய ஜனங்களுக்கு கிடைக்கத்தக்கதாக இரக்கம் செய்ய வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, உடைய ஜனங்கள் பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களாலும் பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் நிறைக்கப்படும் சித்தம் கொண்டு நீர் பாடுபட்டு ஜீவனை கொடுத்தீர். நல்ல பிதாவே, நீர் பெத்லகேமில் ஒரு குழந்தையாக ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்த அன்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பிதாவே, உம்மையை மிகவும் தாழ்த்தி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலான அன்புக்காக ஸ்தோத்திரம். மனுமக்களை மீட்டுக் கொள்ளும்படியாக, ரட்சித்துக் கொள்ளும்படியாக, பாவசாப கேட்டிருந்து விடுவித்துக் கொள்ளும்படியாக, ரட்சித்துக் கொள்ளும்படியாக, உம்முடைய ராஜ்யத்துரியவர்களாக மாற்றும்படியாக, பரலோகராஜ்யத்துரியவர்களாக, மோட்சத்துரியவர்களாக மாற்றும்படியாக, சொர்க்க பாக்கியத்துரியவர்களாக மாற்றும்படியாக நீர் நல்லதாவே பரலோகத்தின் மகிமை விட்டு ரட்சகராக அந்த உலகத்திலே பிறந்த அன்புக்கா ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கிரியைகளை நீர் வெளிப்படுத்த அன்புக்கா ஸ்தோத்திரம். பாவங்களை மன்னிக்கிறவர் என்று வெளிப்படையாக நீர் ஜனங்களுக்கு தெரிவித்த அன்புக்கா ஸ்தோத்திரம். எத்தனையோ பேருடைய பாவங்களை நீர் இந்த உலகத்திலிருந்து மன்னித்தீர், இப்பொழுது மன்னிக்கிறவராக கிரியை செய்கிறீர். உம்மையே மெய் தேவன் என்று நல்ல பிதாவே, உலகத்தை வெளிப்படுத்தும்படியாக நீர் இந்த உலகத்தில் பிறந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நீரே உண்மையான தேவன், ஒன்றான மெய் தேவன், நித்தியமான ஜீவனை அளிச்சுகிற தேவன் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக சித்தம் கொண்டு நீர் இந்த உலகத்திலே பிறந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பரலோகராஜ்யம் போகிறதான வழியை ஜனங்களுக்கு பூர்ணமாக தெரிவிக்கும்படியாக, காண்பிக்கும்படியாக நீர் இந்த உலகத்தில் பிறந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, நீர் அதிசயமானவர் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக அதிசயம் அற்புதமான கிரியைகளை வெளிப்படுத்தும்படியாக நீர் இந்த உலகத்திலே பிறந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். மகா அற்புதங்களையும் மகா பலத்த கிரியைகளையும் நடப்பித்த அன்புக்காக ஸ்தோத்திரம். வல்லமையான கிரியைகளை நடப்பித்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நோய்களை குணமாக்கி, பிசாசுகளை துரத்தி, மரித்தோரை உயிர்த்தெழுப்பி, குருடர்களை பார்வையளித்து, சப்பானிகளை நடக்கச் செய்து, செவிடர்களை கேட்கச் செய்து, ஊமையர்களை பேசச் செய்து, தீரா வியாதிகளெல்லாம் தீர்த்து, நல்ல பிதாவை மனநோய் மற்றும் நோய்களை எல்லாம் நீக்கி வல்லமையான கிரியைகளை நடப்பித்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, ஜனங்களும் உம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீரே தேவன், நீரே சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடைய தேவன், நீரே சர்வத்தை படைத்த தேவன் அறிந்து கொள்ளும்படியாக உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி கிரியை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பராக்கிரமம் என்ற செயலை வெளிப்படுத்தி கிரியை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை மூலமும் செயலின் மூலமும் உம்மை தேவன் என்று வெளிப்படுத்தின அன்புக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, பாவத்தில் ஜீவிக்கிறதான ஜனங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு, நீர் நியாயாதிபதியாக வரப்போகிறீர் என்பதை குறித்து வெளிப்படுத்தும்படியாக நீர் இந்த உலகத்தில் பிறந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, அப்பா பிதாவே, ஒருவராக நியாய தீர்ப்பை சந்திக்கக்கூடாது விரும்பி நியாய தீர்ப்பை குறித்தும் கூட ஜனங்கள் வெளியரங்கமாக்கும்படி அந்த உலகத்தில் வந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, மணமக்கள் ஒருவராவது நியாயம் தீர்க்கப்பட்டு நரகாக்கினை அடையக்கூடாது என்று விரும்பி நரகத்தின் மகா பயங்கர எப்படிப்பட்ட என்பதை குறித்து நீர் அதிகமாக பேசின அன்புக்காக ஸ்தோத்திரம். மிகவும் அதிகமாக இந்த உலகத்தில் இருந்தபோது பேசின காரியம் நரகத்தை குறித்து என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள இரக்கம் செய்ய வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, நீர் பற்பல காரியங்களை பேசினீர், பற்பல உபதேசங்களை கொடுத்தீர், பற்பல காரியங்களை பிரசங்கம் பண்ணினீர், நல் சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு எல்லாம் அறிவித்தீர். நல்ல பிதாவே, உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், மன உருக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், இல்லை இல்லாத சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம், அன்பின் கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒரு ஆத்மாவாவது கெட்டு போவதை விரும்பாமல் கிரியை அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட இந்த பண்டிகை நாளை தந்து ஜனங்கள் மெய் தேவனாகிய உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாகவும் உம்மிடமாய் மனம் திரும்பி பாவமன்னிப்பை ரட்சிப்பையும் பரிசுத்த ஜீவி அனுபவங்களை அடைந்து பரிசுத்தவான்களாய் இந்த உலகத்திலே ஜீவித்து ஆவிக்குரியவர்களாய் பிழைத்து பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு முற்றிலும் ஆவியினாலே வழிநடத்தப்படுகிறதான நல் ஜீவியம் செய்கிறவர்களாக காணப்பட்டு முடிவிலே மகா கொடிய நியாய தீர்ப்புக்கும் நரகத்தையும் தப்பி மகிமையான பரலோகராஜ்யத்தின் பாக்கியத்தை சொந்தமாய் கொள்ளத்தக்க சித்தம் கொண்டு நல்லதாவே இந்த ஆராதனை தந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். ஆராதனை விடுவாத்த நீரே கூட இருந்தள்ளும், நீரே கிரியை செய்யலும், திருநாமத்தை தேமா மயப்படுத்தியள்ளும், இந்த திருவாக்குத்தத்தை எல்லாவற்றையும் நிறைவேற்றியள்ளும், அற்புதங்கள் அடையாளங்கள் பலத்தை நடப்பித்தள்ளும். யார் மேல் கிருபையா இருக்கவர் அன்பார் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். பிதாவுக்கு மகிமை துதி மகிமை. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஐம்பத்தி ரெண்டாம் பாட்டு. தூதர்கள் பாடுவதேனோ
இந்த வேளையில் நாதங்கள் ஏனோ தூதர்கள் பாடுவதேனோ. புவியெங்கும் மகிமை மாட்சியின் அருமை, புவியெங்கும் மகிமை மாட்சியின் அருமை, மாட்சிமையாம் இது வானோர்க்கும் இனிமை, மாட்சிமையாம் இது வானோர்க்கும் இனிமை. தூதர்கள் பாடுவதேனோ இந்த வேளையில் நாதங்கள் ஏனோ தேவ தூதர்கள் பாடுவதேனோ. பூமியிலே சமாதானம் இந்த புல்லரின் மீதினில் பிரியம் என்றும் பூமியிலே சமாதானம். உதித்தனர் என்றும் புதியதோர் பாலன், உதித்தனர் என்றும் புதியதோர் பாலன், ஜெனித்தனர் தீர்த்திடும் தேசத்தின் சாபம், ஜெனித்தனர் தீர்த்திடும் தேசத்தின் தூதர்கள் பாடுவதேனோ இந்த வேளையில் நாதங்கள் ஏனோ தேவ தூதர்கள் பாடுவதேனோ. கந்தை துணியிலே தூங்கும் மாட்டு மந்தையின் மத்தியில் தங்கும் கந்தை துணியிலே தூங்கும் சுந்தர பாலகன் ஏங்குவதேனோ, சுந்தர பாலகன் ஏங்குவதேனோ, விந்தையாம் இவர்க்கிந்த பாட்டுகள் ஏனோ, விந்தையாம் இவர்க்கிந்த பாட்டுகள் ஏனோ, தூதர்கள் பாடுவதேனோ இந்த வேளையில் நாதங்கள் ஏனோ, தேவ தூதர்கள் பாடுவதேனோ. உலகத்தின் மீட்பருக்கிடமோ கோடில் வல்ல தேவனுக்கிது தகுமோ, இந்த உலகத்தின் மீட்பருக்கிடமோ. சொல்லுதற்கரிய அன்பிது வலிதோ, சொல்லுதற்கரிய அன்பிது வலிதோ, பொல்லாங்கரானம் இல்லன்றுதான் பெரிதோ, பொல்லாங்கரானம் இல்லன்றுதான் பெரிதோ, தூதர்கள் பாடுவதேனோ இந்த வேளையில் நாதங்கள் ஏனோ, தேவ தூதர்கள் பாடுவதேனோ. அடிமையின் ரூபமிதேனோ, எமை ஆட்கொள்ள வந்ததினாலோ, இந்த அடிமையின் ரூபமிதேனோ. அடிமை செய்யவரும் பகையோதற்கரிதே, அடிமை செய்யவரும்
அடிமையில்.
வல்லமை தேவனோ புல்லணை மீதிலோ, வல்லமை தேவனோ புல்லணை மீதிலோ, சொல்லரும் சமாதானமீய வந்தாரோ, சொல்லரும் சமாதானமீய வந்தாரோ. தூதர்கள் பாடுவதேனோ இந்த வேளையில் நாதன்.